Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி எங்கே இருக்காங்களோ அங்கே தான் நம்ம விஜயோட பார்வை இருக்கும் அப்படிங்கிறத கணிச்ச பசுபதி பயங்கரமாக மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. அதுக்கான காரணமே வந்து காவேரியோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கருவறுக்கணும், காவேரியை மட்டும் விட்டு வச்சுட்டு அப்போ தான் காவேரி வாழ்க்கை முழுக்க அழுதுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பிளானே. ஆக்சுவலாக அந்த குடும்பத்திலேருந்து ஒரு உயிர் போச்சுன்னா கூட காவேரி மட்டும் இல்லை, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தோட நிம்மதியையும் ரெண்டு வருஷத்துக்கு திருப்பி பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி மோசமான ஒரு விஷயத்த பண்ணணும். சந்தானம் இறந்தப்போ அந்த குடும்பம் எப்படி ஒரே அடியாக தரைமட்டமாக ஆனாங்களோ அதே மாதிரி திரும்பவும் ஒரு சம்பவத்தை பண்ணிவிடணும் அப்படின்னு தான் பசுபதி இப்போ ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம விஜய் காவேரியை தொட்டா நீ அவ்வளவுதான் ஒழிஞ்சேன்னு நினச்சிக்கோ அப்படின்னு பயங்கரமாக மிரட்டிட்டு வந்தார். வழக்கமாகவே காவேரியால தான் விஜய்க்கு பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ விஜய் பண்ணின இந்த ஒரு விஷயம் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பதற வைக்கிற அளவுக்கு ஒரு மோசமான செயலை தான் பசுபதி பண்ணியிருக்காரு. சாரதா கொடைக்கானல்ல பூம்பாறையில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுதான் பசுபதி இந்த பிளானவே போட்டிருக்காரு. அந்த வீடு, அதாவது சந்தானம் கட்டின அந்த வீடு தன்னோட வீடு அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. போலியான டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு இது என்னோட வீடு, நீங்கள் காலி பண்ணி ஆகணும், இல்லாட்டினா நான் இடிச்சிருவேன், இல்லாட்டினா கேஸ் போடுவேன் அப்படின்னு ஏகப்பட்ட மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த இங்கே கங்கா கிட்ட சாரதா ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் இவங்க இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருந்தோம்னா அந்த வீட்டையும் இழக்க வேண்டியது தான். ஒட்டுமொத்த குடும்பத்தோட சந்தோஷத்தை போக வச்சான், என் பையனை ஒழிச்சிட்டான், ஆனால் அவன் இந்த வீட்டை பறிக்கிறதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு பாட்டிமாவும் நான் வருவேன்னு சொல்கிறாங்க. கங்கா வயிற்று பிள்ளைக்காரி, அவளை தனியாக விட்டுட்டு போனா எப்படி அப்படின்னு எல்லாரும் யோசிக்கும் போது தான் கங்கா சொல்கிறாங்க, அந்த வீட்டை எப்படியாவது நம்ம மீட்டிடணும், அவன் கிட்ட பறி கொடுத்துடவே கூடாது, அப்பாவை இழந்த மாதிரி அந்த வீட்டை நம்ம இழந்துடக்கூடாது, அப்பா ஞாபகார்த்தமா அதுதான் நம்ம கிட்ட இருக்கிறதே அப்படின்னு நம்ம கங்கா சொல்கிறாங்க. நான் இங்கே இருந்துக்கிறேன், ஏதாவது எமர்ஜென்சினா கீழே மாமா மாமி இருக்காங்க, நிவினும் யமுனாவும் ஊரில் தானே இருக்காங்க, நான் ஏதாவது எமர்ஜென்சினா பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. ஆனாலும் குமரனுக்கு மனசே இல்லை, என்ன பண்ணுறது, போய்த்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. வேற யாரும் ஆம்பளை துணை இல்லாத குடும்பங்கிறதுனால இங்கேயா இருக்கட்டும் அங்கேயா இருக்கட்டும் இது அவர் தான் பார்க்கணுன்றது. இப்போ நம்ம கா காவேரி இருந்துட்டு, மாமா நீங்கள் வேணா இங்கே இருங்க, நானும் பாட்டியும் ஒரு டாக்ஸி புக் பண்ணுங்க, நாங்கள் போயிடுறோம், ஏன்னா அக்கா கூட நீங்கள் இருக்கணும்ல, அத்தை திட்டுவாங்க, இப்படி இந்த மாதிரி ஒரு நிலைமையில கா கங்காவை விட்டுட்டு வந்துட்டியான்னு உங்ககிட்ட சண்டை போடுவாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாள், அப்படி ஏதாவதுன்னா நீ கால் பண்ணு, நான் நிவினை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ இவங்க மூணு பேரும் போகும்போது கூட அவங்களுக்கு ரொம்ப பதற்றமாக இருக்குது, சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிறது தான். அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்தை வந்து பிரச்சனையை பார்க்கறது புதுசு இல்லை அப்படின்னு அவங்களுக்கே ஒரு ரூல்ஸை போட்டுக்கிட்டு காவேரி கொஞ்சம் அதிகமாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட அந்த குழந்தை மேலே ஒரு கேர் இருக்கிற மாதிரியே தெரியல. இப்போ விஜய் கால் பண்ணுறாரு காவேரிக்கு, ஆனால் ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ குமரனுக்கு கால் பண்ணால் அவருமே, விஜய் நான் கொஞ்சம் எமர்ஜென்சியாக கொடைக்கானல் போயிட்டுருக்கேன், நான் அங்கே போயிட்டு இல்லாட்டினா திரும்பி வந்துட்டு உங்களை கூப்பிடவா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா நேரில் போயாச்சும் பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக சாரதாத்தை நம்மள நம்ம கிட்ட சத்தம் போடுவாங்க, வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் அங்கே போய் அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு அப்படின்னு நம்ம விஜய் வந்து அமைதியாக இருந்துடுறாரு. அப்போ தான் நம்ம தாத்தா வந்து விஜய் கிட்ட பேசுகிறாரு. நீ காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டியனா கண்டிப்பாக நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்துக்கும் கன்சிடர் பண்ணக்கூடாது. அவங்க உன்னை தேடி வர மாதிரி நீ ஏதாவது பண்ணுடா அப்படின்றாங்க. நான் என்ன தாத்தா அப்படி பண்ண முடியும் அப்படின்னு. இல்லைடா ஏதாவது பண்ணு அப்படின்னு. இது என்ன சினிமாவா, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நான் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி அவங்க பொண்ணை என் கூட அவங்க அனுப்பி வைக்கிறதுக்கு, சும்மா இருங்க தாத்தா அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியல அப்படின்றாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு தான் முழுசாக தெரியல அப்படின்னு விஜய் வந்து அதை தட்டி கழிச்சிடுறாரு. இப்போ குமரன் நிவனுக்கு கால் பண்ணி யமுனாவை கங்கா இருக்கிற இடத்துல கூட்டிகிட்டு போய் விடு, இந்த மாதிரி ஒரு விஷயமா நான் கிளம்பி கொடைக்கானல் போயிட்டுருக்கேன், கங்காவுக்கு ஒத்தாசையாக இருக்கட்டும் யமுனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல நீங்கள் அப்படின்றாங்க. நீ இருக்கிற தைரியத்தில் நாங்கள் எல்லாரும் கிளம்பி போகிறோம், நீ நீயும் எங்கள் கூட கிளம்பி வரேன்னு மட்டும் சொல்லிடாத நிவினு அப்படின்றாங்க. அதான் விஜய் இருக்கார்ல அப்படின்னு. அதெல்லாம் சரியாக வராது, நீ இங்கேயே இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இல்லைண்ணே உங்களுக்கு புரியாது, அதெல்லாம் நான் யமுனா இருக்கால அவள் பார்த்துப்பா, ஏதாவது எமர்ஜென்சினா விஜய் கிட்ட நான் சொல்லிக்கிறேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நான் பார்த்துக்கிறேன், நான் வரேன் அப்படின்னு எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டுட்டு நிவினும் கிளம்புறதா முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி யமுனா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு நீ போய் கங்கா கூட இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா காவேரி போறாங்க அப்படிங்கிறதுனால தான் நிவின் போறாருன்னு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் முடியாது நானும் வருவேன் அப்படின்னு பயங்கரமா பிரச்சனை பண்றாங்க. ஏய் நீ உன் அக்காவை போய் பார்த்துக்கிட்டா பார்த்துக்கோ, இல்லாட்டினா பரவாயில்ல, அதுக்கு நான் வேற ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நீ என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிளம்பி போயிடுறாரு. இப்போ யமுனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து கங்கா பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க கூட யாராவது ஒருத்தவங்க இருக்கணும். இப்போ யமுனா கரெக்டான முடிவு எடுத்து அங்கே போயிருந்திருக்கணும். ஆனால் இவங்களுக்கு இவங்களோட பிரச்சனை, இவங்களோட சுயநலம், எதுக்காக காவேரி போறாங்கன்னு தெரிஞ்சு நிவின் கிளம்பி போறாரு, வேற எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தப்பான கணக்கு போட்டுட்டு பயங்கர கேவலமான ஒரு விஷயத்தை யோசிச்சு அவங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கங்கா கிட்ட அவங்க வரவே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பசுபதி நினைச்ச மாதிரியே எல்லாரும் கிளம்பிட்டாங்க, கங்காவை மட்டும் விட்டுட்டு. கங்கா பிரெக்னெண்டா இருக்கிறதுனால கங்காவை விட்டுட்டு வருவாங்க, கூட யாராவது அந்த பாட்டிமாவை இது விட்டுட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் யோசிச்சாரு. பாட்டிமாவும் கிளம்பி வந்தாச்சு. இப்போ குட்டி பாப்பா நர்மதாவும் கங்காவும் மட்டும் தனியா இருக்காங்க. இவங்க எல்லாரும் கொடைக்கானல் போறாங்க. அங்க போனா நம்ம சாரதா கூலா இருக்காங்க. என்னாச்சு, நான் ஃபோன் பண்ண நீங்க எடுக்கவே இல்லை அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. என்னம்மா சொல்றீங்க, எங்க பசுபதி ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படி இப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு. அதுக்காக எல்லாருமா கிளம்பி வருவீங்க, கங்காவை தனியா விட்டுட்டு வந்திருக்கிறீங்களே பரவாயில்லையா, எப்படி உங்க அத்தைக்கு தெரிஞ்சா தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவா, நீ அங்கே இருக்க வேண்டியது தானடி, தம்பியை மட்டும் அனுப்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க. இல்லைம்மா இங்கே என்னமோ ஏதோ வீடு விஷயம்ல அதான் கிளம்பி வந்துட்டு ஒரு பதற்றத்தில், எங்கே அவங்கெல்லாம் யாரையும் காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தாண்டி இருந்தாங்க, ஆனால் திடீர்னு கிளம்பி போயிட்டாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம குமரன் கிட்ட சாரதா கேட்குறாங்க, என் தம்பி கங்காவை தனியாக விட்டுட்டு வந்திருக்கீங்க, அத்தையாச்சும் விட்டுட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு. அத்தை தான் முதல்ல கிளம்பி வரேன்னு சொல்லிருச்சு அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. நிவினாவது அங்கேருந்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஏதாவது எமர்ஜென்சினா கங்காவுக்கு கூட ஒத்தாசியாக யாராவது வேணும்ல அப்படின்னு யமுனாவை போக சொல்லியிருக்கு, கண்டிப்பாக அவ கூட இருப்பா அப்படிங்கிற மாதிரியும் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. சரி ஓகே நம்ம காலையிலே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கூலாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஏதோ சந்தேகம் வருது, எதுக்காக காவேரி ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சரி நேர்லேயே போய் கேட்டுடலாமே அப்படின்னு, நேரில் போனால் பிரச்சனை ஆகுமே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. குமரன் வந்து போயிட்டு ரீச் ஆகிட்டு கால் பண்ணுறேன்னு சொன்னதே அப்படியே மறந்துட்டாரு. என்னவா இருக்கும், இந்நேரம் ரீச் ஆயிருந்திருக்கணுமே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கால் பண்ணுறதில்ல, க பண்ணுறேன்னு சொன்னார், திரும்ப பண்ணால் டிஸ்டர்பன்ஸாக நினைப்பாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி நம்ம நேர்லேயே போய் பார்க்கலாம், வீட்டு முன்னாடி நின்று கால் பண்ணலாம் அப்படின்னு காவேரி அதாவது சாரதாவோட வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு கால் பண்ணுறாங்க. ஃபோனை எடுக்கிறதுல ஏதோ ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கார் ஏதோ நிற்குது. என்ன இது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது ஜிப்சி மாதிரி இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இது பசுபதியோட வண்டி மாதிரியே தெரியுதே அப்படின்னு கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாரு அது பசுபதி வண்டி தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அடியாட்கள் யாராவது வந்திருக்காங்களா, குமரன் இங்கே இல்லைன்னு தெரிஞ்சு யாராவது பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு விஜய். ஒருவேளை மேலே ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, பசுபதியோட பிளானாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு நடந்து மேலே போய்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பசுபதி நம்ம காவேரிக்கு கால் பண்ணி பயங்கரமாக சிரிக்கிறாரு. இப்போ நீ எதுக்கு ஃபோன் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. இல்லை நான் விரிச்ச வலையில ஒட்டுமொத்தமாக சிக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உளர்ற அப்படின்னு, நாங்கள் எங்கள் வீட்டில் தான் இருக்கோம், அது என்ன உன் வலையில சிக்கிட்டோன்னு சொல்கிற அப்படின்றாங்க. இன்னும் அதிகமாக சிரிக்கிறாரு. பக்கத்தில் ராவின் ராகினியோட சிரிப்பு வேற இன்னும் அதிகமாக கேட்குது. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க. திரும்பவும் கால் பண்ணுறாரு பசுபதி. இப்போ எதுக்கு நீ திரும்ப திரும்ப கால் பண்ணி என்னை இம்சை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. உன்னை இம்சை பண்ணலன்னா தான் நீ ஆச்சரியப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ எதுக்கு கால் பண்ண, எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க பேய் மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் பேய் தான், பூதம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. மரியாதையாக ஃபோனை வைக்கிறியா அப்படின்னு. இருமா இரு, ஒரு நிமிஷம் இரு, நான் என்ன பேசுறேன்னு அதை காது கொடுத்து கேளு, அதுக்கப்புறம் நானே வைக்கிறேன்னு சொன்னா கூட வச்சிடாதீங்க சொல்லுங்க அப்படின்னு நீ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவ அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ பெருசா பண்ணியிருக்கிறான் போல இருக்கு, ஆனா எல்லாரும் இங்க தானே இருக்கோம் அப்படின்னு கங்காவை யோசிக்கிறாங்க. டக்குன்னு பசுபதி என்ன பிளான் பண்ணிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் வந்து பசுபதி சொல்றாரு, இல்ல இங்க வீட்டுல பிரச்சனை, வீட்டை வந்து நான் எப்படியாவது அப அபகரிச்சிருவேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னா எப்படியும் குமரன் கிளம்பி வருவான், அதுக்கப்புறம் யாரையாவது வச்சு ஏதாவது பண்ணிடலாம், ஒரு உயிர் போச்சுன்னா கூட உங்க அப்பா செத்து போனப்போ நீங்க எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டீங்கல்ல, அந்த மாதிரி திரும்பவும் உங்க எல்லாரோட கண்களையும் கண்ணீரை குறைஞ்சது ரெண்டு வருஷத்துக்கு பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன், ஆனா எல்லாருமா கிளம்பி வந்து புலத்தாச்சி பொண்ணு அங்கே தனியாக விட்டுட்டு வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கோவமா கேட்குறாங்க. எல்லாருமே பதறிக்கிட்டு எதுக்குடி கத்துற அப்படின்னு வராங்க. மா கங்காக்காவுக்கு ஏதோ பசுபதி பிரச்சனை கொடுக்குறான் போல இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. மரியாதையா பேசுது, என்ன அவன் இவங்கிற அப்படின்றாங்க. டேய் என்னடா பண்ண அப்படின்னு கும குமரன் ஃபோனை வாங்கி காதில் வச்சு கேட்குறாரு. நீ ஃபோனை வையி, வேணா உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேளு, அங்கே யார் போயிருக்காங்கன்னு அவ சொல்லுவா அப்படின்ட்டு பசுபதி ஃபோனை வச்சிடுறாரு.
இப்போ குமரன் கங்காவுக்கு கால் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கலை. நர்மதாவாவது எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருமே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனை எடுக்கலைன்னு சொல்லி இவங்க எல்லாரும் டென்ஷனாக இருக்காங்க. அந்த நேரத்தில் நிவின் கிட்ட சொல்கிறாங்க, யமுனாவும் அங்கே தானே இருப்பா, அவளுக்கு ஃபோன் பண்ணுடா அப்படின்னு. ஆனால் நம்ம நிவின் ஃபோன் பண்ணால் யமுனாவும் ஃபோன் எடுக்கல. அவங்க பயங்கர கோவத்தில் இருக்காங்க. யமுனா கங்கா கூட தான் இருக்கிறாங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிவின் காவேரி கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோவத்தில் யமுனா எதையுமே யோசிக்காம வீட்டிலே இருந்துக்கிட்டாங்க டிப்ரெஷனில். இப்போ நிவின் வந்து கால் பண்ணிட்டே இருந்தவர் திடீர்னு பண்ணாம ஆயிட்டாருன்னு சொல்லி கால் பண்றாங்க. என்ன ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்க, அதுக்கப்புறம் நான் எடுக்கலனதும் அப்படியே விட்டுடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதானே உங்களுக்கு நான் தொந்தரவா இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லவும், லூசு நீ கங்கா கிட்ட போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு, கங்காவுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், இப்போ நீ எங்க இருக்க அப்படின்றாங்க. வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு. ஏன் போகல அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா போகல, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு யமுனா பதற்றமா கேட்கும்போது, உங்க அக்காவுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், நான் சொல்லிட்டு தானே வந்தேன், அவங்க வயிற்று பிள்ளைக்காரியா இருக்காங்க, அவங்க கூட இருன்னு, ஏன் போகல அப்படின்னு திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. திரும்பவும் பயம் வருது, பசுபதி ஒருவேளை யமுனாவை ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு ஃபோன் பண்ணி, யார் கதவை தட்டினாலும் திறக்காத, நான் வந்து கால் பண்ணா மட்டும் நீ கதவை திற அப்படின்னு. என்னன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு. சொன்னதை மட்டும் செய்டி, இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாரு நிவின். இப்போ திரும்பவும் எல்லாரும் கங்காவுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஃபோனை எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க இங்கே வெளியே இருந்து. யார் கதவை தட்டுறது அப்படின்னு திடீர்னு நம்ம கங்கா எழுறாங்க. ஆனாலும் பயமா இருக்கு, வேற யாராவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கதவை திறக்கிறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பயம் வேற. யாரு யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தாங்க விஜய் அப்படின்னு சத்தம் கேட்குது. விஜயா அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் எதுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு, கதவை திறங்க ஒரு நிமிஷம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்திருக்காருன்னு கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கிட்டோம். விஜய் அவ்வளோ ஒன்றும் மோசமானவர் இல்லை, பயப்பட தேவையில்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம க கங்கா வந்து கதவை திறக்கிறாங்க. விஜய் போன கொஞ்ச நேரத்திலேயே ஒளிஞ்சிருந்த அந்த ரவுடிங்க உள்ள வந்துட்டாங்க. அதாவது கங்கா எதுக்காவது வெளியே வருவாங்க, விடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்தா கூட விடியறதுக்குள்ள அவங்க எல்லாரும் அங்கே கிளம்பி வந்துட முடியாது. அதனால விடிகிற வரைக்கும் கூட அங்கேயே காத்துட்டு இருந்துட்டு எப்போ கங்கா வெளியே வராளோ அப்போ கதையை முடிச்சிடுங்க அப்படின்னு தான் அந்த ரவுடிங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது நம்ம பசுபதி. ஸோ அதுக்காக அவங்க அங்கங்கே ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து விஜய்க்கு தெரியல, இருட்டாக இருந்ததுனால. இப்போ விஜய் உள்ளே வராரு. கதவை சாத்துறதுக்குள்ளே ரவுடிங்க உள்ளே வந்துட்டாங்க. யார் இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டு ஓடி போய் நிற்கிறாங்க. பதற்றப்படாதீங்க, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவும் எந்திரிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ஓரமாக நிற்கிறாங்க, பயத்தில் நடுங்குறாங்க அப்படியே அவங்க. அப்போ விஜய் இருந்துட்டு, நான் இருக்கேன்ல, எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடா நீங்கள்லாம் அப்படின்னு. கையில் வேற அந்த ரவுடி ஒருத்தன் கையில் கத்தி வச்சிருக்கான். யாருடா நீங்கள்லாம், எதுக்காகடா இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக விஜய் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீ விலகி போயிட்டா உனக்கு நல்லது, இல்லைனா உன்னையும் நாங்கள் போட்டு தள்ளிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ கூலிப்படையா, பசுபதியோட ஆட்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க விஜய் அப்படின்னு கா கங்கா வந்து பயப்படுறாங்க. பயப்படாதீங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு. விஜயை தாண்டி அவங்களால வரவே முடியாதுன்ற நம்பிக்கையில் கங்கா நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ளே போய் கதவை சாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு ரவுடிங்க நிற்கிறாங்க. விஜய் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கத்தி வச்சிருக்கிறோம் கையில், அதாவது கையில் எவன் கத்தி வச்சிருக்கானோ அவன் முன்னாடி மட்டும் நிற்கிறாங்க. மற்றவங்க ஒரு மூணு பேர் வந்து வேற ஒரு பக்கமாக நின்றுட்டு இருக்காங்க. பயமாக இருக்குது கங்காவுக்கு. விஜய் என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பசுபதியோட பிளான் தான், பசுபதியோட ஆட்கள் ஆட்கள் தான் இவங்க. என்ன கா காவேரி ஃபோனை எடுக்கல, என்னவா இருக்கும்? குமரன் வேற கொடைக்கானல் போனதா ஃபோனில் சொன்னார், ஆனால் கூட யாரெல்லாம் போயிருக்காங்கன்னு சொல்லவே இல்லை. காவேரி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவள் எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறான்னு தெரியல அப்படின்னு கோவமா பேசிட்டு மரியாதை வெளியே போங்கடா அப்படின்னு அந்த ரவுடிங்க கிட்ட சொல்கிறாங்க. என்ன என்ன நான் ரவுடி இங்கே நிற்கிறேன், கொலை பண்ணுறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறேன், சாதாரணமாக இங்கே ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி சொல்லவும் பயங்கரமாக விஜய் சிரிக்கிறாரு. போயிட்டு பசுபதி கிட்ட சொல்லு விஜய் இங்கே இருக்கிறான் அப்படின்னு. அப்புறம் அவன் என்ன சொல்கிறானோ அதை பண்ணுங்கடா அப்படின்னு சொல்கிறாரு விஜய். இப்போ அந்த ரவுடியில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி அந்த பசுபதி கிட்ட பேசுகிறாங்க, இங்கே விஜய் இருக்கான் அப்படின்னு. விஜயா அவன் எப்படி அங்கே வந்தான் அப்படின்றாங்க. தெரியல, நாங்கள் வரும்போது யாருமே இங்கே இல்லை, எப்போ வெளியே வருவாங்களோ அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம், கடைசி வரைக்கும் வரவே இல்லை, விஜய் தான் வந்தான், அவன் கதவை திறக்கும்போது நாங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பைத்தியக்காரங்களாடா நீங்கள், உங்களுக்கு தெரியாதாடா என்ன பண்ணணும்னு, அவன் உள்ளே போகிறான்னு தெரியுது, எதுக்குடா நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது நாங்கள் என்ன பண்ணுறது, வெளியவே வரல, இதுதான் வாய்ப்புன்னு உள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்க, மூணு உயிரில் ஏதாவது ஒரு உயிர் போனால் கூட சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் வந்து கோவம் வருது அந்த ரவுடிங்களுக்கு இன்னும் அதிகமாக, யாரோ ஒருத்தரை போட்டால் கூட போதும்னு சொல்லிட்டாருடா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவங்க எல்லாரு கூடயும் ஃபைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து அந்த கத்தி வச்சிருந்தவன் விஜயோட கையில் லைஸாக கீறிடுறான். அதனால எல்லாரையும் அடித்து வெளியே தள்ளிட்டு கதவை சாத்திடுறாங்க. இதுக்கு மேலே ஒரு பயமும் இல்லை, நீங்கள் யார் கதவை தட்டினாலும் திறக்க வேண்டாம், நீங்கள் உள்ளே போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் இங்கே இருங்க ப்ளீஸ், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அப்போது சரி நான் இங்கே தான் இருப்பேன், ஹாலில் தான் இருப்பேன், நீங்கள் போய் தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன் யார் வந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. அப்போது நம்ம குமரன் வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாரு. ஏன்னா இங்கே என்ன நடந்துச்சு ஏதுன்னு அவருக்கு தெரியவே தெரியாது, விஜய் எங்கே இருக்காருன்னு குமரனுக்கு தெரியாது. ஃபோன் பண்ணுறாரு, சொல்லுங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு. பிரதர் நீங்கள் உடனே வீட்டுக்கிட்ட போக முடியுமா அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னு. அங்கே ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், பசுபதி அவனோட ஆளுங்களை கங்காவை ஏதோ பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்கான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பதற்றமாக இருக்குது, நிவினும் எங்கள் கூட இருக்கான் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எந்த பிரச்சனையும் இல்லையா, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே உங்கள் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு. கங்கா சேஃப் தானே அப்படின்றாங்க. இங்கே யாரும் வரலை, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் பொறுமையாக கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை வச்சிடுறாங்க. விஜய் அங்கே தான் இருக்காராமா, யாரும் அங்கே போகலையாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது கங்கா வந்துட்டு ஏன் யாரும் வரலைன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. பின்ன அவங்க அங்கேருந்து இங்கே வரணும்ல, கார் ஓட்டணும் அவங்க தான், பதற்றம் பயமாக இருக்கும்ல, அதனால தான் நான் போய் சொன்னேன், அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு. இந்த நேரத்துலையா, எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு. காவேரி ஃபோன் எடுக்கல அதான் சொன்னனே, அதுக்காக தான் இங்கே என்னமோ ஏதோன்னு பயந்து வந்தேன். பயந்த மாதிரியே அங்கே வெளியே பசுபதியோட வண்டியை பார்த்தேன், அந்த ஒரு இதில் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks விஜய், நீங்கள் வரலன்னா கண்டிப்பாக அவங்க எங்களை ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, போட்டு தள்ளிட்டுப்பாங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கூட உங்கள் அம்மாவுக்கு என்னோட அருமை தெரியாதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க கங்கா. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இதெல்லாம் வந்து சொல்லி காட்டுற விஷயமா, கடவுள் தான் என்னை இங்கே அனுப்பியிருக்காருன்னு நினச்சிக்கோங்க, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதற்றமாகறாரு. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, அதனால தான் நான் ரொம்ப பயந்துட்டேன், அதனால தான் வேக வேகமாக இங்கே வந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஏற்கனவே அங்கே எங்கேயோ ப பதுங்கி இருந்திருக்காங்க போல. நான் க நீங்கள் கதவை திறந்ததும் நான் உள்ளே வந்தேன், என் கூடவே உள்ளே ஓடி வந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம், அதை பற்றி பேசவே வேண்டாம் அப்படின்னு திடீர்னு நர்மதா அலறாங்க. என்னாச்சு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாரு. பயமாக இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி வா இங்கே படுத்துக்கோ அப்படின்னு மடியில் படுக்க வச்சுக்கிறாரு நர்மதாவை, அவங்க பதறாமல் இருக்கிற மாதிரி. இப்போது கங்கா வந்து அவங்களுக்கு இருங்க நான் டீயாவது போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அது குடிச்சிக்கிட்டே பேசுகிறாரு. என்னதான் காவேரிக்கு பிரச்சனை, என் கூட கிளம்பி வர்றதுக்கு தான் அவள் தயாராக இருந்தானே எனக்கு நல்லாவே தெரியும். வீட்டில் என்னதாங்க நடந்துச்சு, எதனால காவேரி திடீர்னு என் கூட வரமாட்டேன்னு முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம கங்கா சொல்கிறாங்க, மன்னிச்சிடுங்க விஜய், இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும், சொல்லாமல் இருந்தால் தப்பாக போயிடும். உங்கள் சித்தி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு வந்து காவேரியை உங்கள் கூட அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போனாங்க அப்படின்னு. மிரட்டிட்டு போனாங்களா அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. ஆமாம், நான் உண்மையை தான் சொல்கிறேன், பொய்யெல்லாம் சொல்லலை. அவங்க வந்து மிரட்டினாங்க, கா விலகி வந்துட்டால, நீங்கள் பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்கல்ல, நிரந்தரமாக பிரிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. ஒருவேளை அதையும் மீறி நீங்கள் விஜய் கூட காவேரியை அனுப்புனீங்கன்னா எங்கள் அம்மாவோ அப்பாவோ இறந்தாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்களாக தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமும் எங்கள் அம்மா எப்படி காவேரி அனுப்புவாங்க? ஆனால் உங்கள் சித்தி வந்து பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் காவேரியை எப்படியாவது விஜய் கூட அனுப்பி வைக்கணும்னு நான் அவ அவங்க கிட்ட பேசினேன். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. சரி காவேரி சம்மதிச்சா அவளுக்கு அதுதான் விருப்பம்னா போய் வாழட்டும்னு சொன்னாங்க அப்படின்னு. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு. சும்மா விளையாடாதீங்க அப்படின்றாங்க. அதாவது காவேரியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக இப்படி ஒரு காரணம் சொல்லுவீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க கங்கா. இல்லை சத்தியமாக சொல்கிறேன், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இந்த விஷயம் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு முன்னாடியே அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதை யார்கிட்டையும் சொல்லாமல் இப்போ வரைக்கும் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறா. என் ஃபஸ்ட்டு நிவினுக்கு தான் தெரியும். நிவின் ஏதோ ஒரு விஷயமா கோயில் பக்கம் போயிருக்காரு. அவள் என்கிட்ட சொல்லலான்னு எனக்காக அங்கே காத்துட்டு இருந்தா. அன்னைக்கு வெண்ணிலா சூசைட் அட்டன் பண்ணிட்டான்னு சொல்லி அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுட்டு அப்படி சுற்றிக்கிட்டு இருந்துட்டேன். அதனால காவேரினால மீட் பண்ண முடியல. அப்போ தான் எதார்ச்சியாக நிவின் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அப்போ தான் நிவினுக்கு தெரிஞ்சிருக்கு. இதில் என்ன கொடுமைனா நிவின் கூட என்கிட்ட சொல்லலை, சொல்லக்கூடாதுன்னு காவேரி மிரட்டி வச்சிருக்கிறா. அதுக்கப்புறம் நான் அவள் மயங்கி விழுந்துட்டான்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அப்போ தான் டாக்டர் சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருந்தாலே அவங்க என் கூட அனுப்பி வச்சிருப்பாங்க. ஆனால் எங்கள் சித்தி இப்படி ஒரு கேம் ஆடி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இங்கே வரலன்னா என்னோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்துக்காகவே எங்கள் அம்மா கண்டிப்பாக காவேரி உங்க கூட அனுப்பி வச்சிருவாங்க அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சேச்சே, இந்த விஷயத்த சொல்லி நான் வந்து என்னோட மரியாதையை கெடுத்துக்க முடியாது. நான் இங்கே வந்தது கடவுளோட செயல் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்லாம். அதாவது உங்களை ஏதாவது அவங்க கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, இந்த குடும்பத்துக்கு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்னு தான் அவங்க பிளானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போது அந்த வீடு அவங்களோடது அப்படின்னு சொல்லி ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்களே, அதெல்லாம் சும்மா ட்ராமாவா அப்படின்னு. முழுக்க முழுக்க ட்ராமா. அந்த பேர் பட்டா ஆயிருக்கு, உங்கள் பேரில் தான் ரெஜிஸ்டர், அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரில் தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. முக்கியமாக உங் உங்கள் கையெழுத்து இல்லாமல் அவங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னு. அவன் ஃபேக் டாக்குமெண்ட்லாம் நிறைய ரெடி பண்ணுவான்னு, ஒரிஜினல் இருக்கும்போது ஃபேக் டாக்குமெண்ட் எத்தனை இருந்தாலும் அதெல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அதெல்லாம் வச்சு அவன் ஏதாவது பண்ணிடுவான்ற பயத்தில் தான் இவங்க எல்லாரும் கிளம்பி போனாங்க அப்படின்னு. ஆனால் காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம் எங்களுக்கெல்லாம் தெரியாது, ஆனால் காவேரிக்கு தெரியும். அவன் ஏன் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகணும்? என்ன நீ கர்ப்பமாக இருக்க போக வேண்டாம்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னா அப்போ அவளுக்கும் அதே தானே, அவள் எடுத்துக்கணும்ல, அவள் இங்கே தானே இருந்திருக்கணும், போயிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டு மேலே இருக்கிற பக்தி அவளுக்கு, அவங்க அப்பாவோட நினைவா அது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி அந்த வீட்டு மேலே இருக்கிற மரியாதையினால அவள் கிளம்பி போயிருந்திருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கோவமே வராதா காவேரி மேலே அப்படின்னு. அவள் எல்லாமே நியாயமாக தான் பண்ணுறா, அவள் மேலே நான் எப்படி கோவப்படுறது? அவளோட நிலைமையில வேற எந்த பொண்ணாக இருந்தாலும் இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையானு நினச்சிருப்பா. நர்மதாக்காக தன் வாழ்க்கையவே பணியை வச்சு பணத்தை வாங்கி நர்மதா உயிரை காப்பாத்தினா. இந்த மாதிரி நிறைய விஷயம் அவ அவளோட சுயநலம் இல்லாமல் பண்ணியிருக்கிறா. எப்பவுமே அவ சுயநலமாக யோசிச்சதே கிடையாது. அப்படி ஒரு பொண்ணு நம்ம கூட இருக்கும்போது நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ல. காவேரி என் கூட வந்துட்டா அதை விட இந்த வாழ்க்கையில எனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க விஜய். இப்போ அவங்க கிளம்பிட்டாங்களா வந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கலாம். இன்கேஸ் ஃபோன் பண்ணி உங்ககிட்ட ஏதாவது பேசினா கூட இங்கே நடந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லாதீங்க, பதற்றம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே விஜய் அப்படின்னு க கங்கா சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலி கங்காவை சேவ் பண்ணியாச்சு. அவங்க எல்லாம் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பசுபதிக்கு தெரிஞ்சு ஏதாவது பண்ணிடுவாரா? கங்காவை தான் எதுவும் பண்ண முடியல, இவங்க தான் போயிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு. ஒருவேளை யமுனா தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.